எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 4 கோயில் தரிசனம் அப்படிம்பாங்க. ஆடி மாதத்துலிங்க கேரளாவில் நாலம்பல தரிசனம் அப்படின்ட்டு ஒன்று இருக்குங்க. அதாவது ராமாயணத்தில் வர முக்கிய கேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, ஸ்ரீராமர், பரதர், லக்ஷ்மணன், சத்ருக்னன், இந்த 4 பேருக்குமே கேரளாவில் கோயில் இருக்குங்க. இந்த கோயில் வந்த கதை என்னங்கிறது நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தமிழில் ஆடி மாதம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி கேரளாவில் அது ராமாயண மாதம்னு சொல்கிறாங்க. இந்த 4 கோயில்லையுமே ராமாயணம் அந்த ஃபுல் கதையும் 30 நாளும் பாராயணம் பண்ணுவாங்க. அந்த டைமில் இந்த ஆடி மாதத்தில் அந்த 4 கோயிலும் போய் நம்ம தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த கோயில் எங்கெல்லாம் இருக்கிறதுங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேங்க. துவாபர யுகத்தில் நம்ம கிருஷ்ண பரமாத்மா 4 விக்கிரகங்களை, மூர்த்திகளை பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. அப்போது அந்த துவாபர யுகம் கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்படியே கடல் அரிச்சு போயிடும், கடலுக்குள்ளே ஆழ்ந்து போயிடும். அப்போ என்ன ஆகுது, அந்த கடலுக்குள்ளே போன அந்த விக்கிரகங்கள் அப்படியே கடல் அப்படியே வந்துட்டு இருக்கிறதாக கேரளால ஒருத்தருங்க, கைமல் அப்படிங்கிற ஒருத்தருக்கு பொன்னானி தாலுக்குள்ள இருந்திருக்காரு. அவருடைய கனவுல வந்து இந்த ஸ்ரீராமர் வந்து சொல்றதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதுக்கப்புறம் இவர் மீனவர்களை வச்சு அந்த 4 விக்கிரகங்கள் இவருக்கு எப்படி கனவுல வந்ததோ அதே இடத்துல பாத்தீங்கன்னா அந்த 4 விக்கிரகங்கள் கிடைச்சதாகவும், அந்த 4 விக்கிரகங்கள் யாருன்னு கேட்டா இப்ப நம்ம ராமாயணத்துல வர ஸ்ரீராமர், பரதர், லக்ஷ்மணன், சத்ருகனுடைய நம்ம துவாபர யுகத்துல கிருஷ்ண பரமாத்மா பூஜை பண்ணின விக்கிரகங்கள் இதுதான். நம்ம கேரளால இப்போ 4 இடங்கள்ல அதை வந்து பிரதிஷ்டை பண்ணி ராமாயண மாசத்துல ஆடி மாசத்துல பூஜை பண்றாங்க. அது என்னங்கிறது சொல்லிடுறேன், எந்தெந்த ஊருங்கிறதும். திருச்சூர் டிஸ்ட்ரிக்ட்ல திருப்ரயார் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீராமருக்கு கோயில் இருக்குங்க. இங்கே இப்போ வந்து எப்போதுமே காலையிலேயே 3 மணிக்கே வந்து தரிசனம் இருக்கு. இந்த கோயில் வந்து திருச்சூர் பக்கத்துலேயே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரதர், அவருக்கு திருச்சூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்குது. இரிஞ்சாலக்குடா அப்படிங்கிற இடத்துல கூடல் மாணிக்கம் கோயில் பேரு, கூடல் மாணிக்கம் பரதருக்கான கோயிலுங்க. அதுக்கப்புறம் எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்ட்ல மூழிக்குளம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம லக்ஷ்மண சுவாமிக்கு கோயில் இருக்குங்க. இது 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. அப்புறம் அதே மாதிரி இரிஞ்சாலக்குடால தான் பாயம்மல் அப்படிங்கிற இடத்துல தான் நம்மளுடைய சத்ருக்னன் அவருக்கான கோயில் இருக்குங்க. இந்த 4 கோயிலுமே ஒரே நாளில் தரிசனம் பண்ணுற மாதிரியான ஒரு டூர் ப்ரோக்ராம் போட்டு தான் போகிறாங்க. இந்த ஆடி மாதத்தில் ராமாயணம் இந்த 4 கோயில்லையுமே பாராயணம் பண்ணுறாங்க. காலையில் நம்ம கிளம்புனா இந்த 4 கோயிலுமே பார்த்துட்டு வர மாதிரியான ஒரு நம்ம சார்ட் போட்டு போனால் பார்த்துடலாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த ராமாயணம் கேரக்டர்ஸுக்கு வேற எங்கேயுமே தமிழ்நாட்டில் கோயில் இருக்கிற மாதிரி தெரியலைங்க. இது கேரளாவில் இப்படி கனவுல வந்து சுவாமியே சொல்லி பிரதிஷ்டை பண்ண கோயில் தாங்க இப்போ நான் சொன்னதெல்லாமே. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க. எல்லாமே நதியோடைய கரையில தான் அமைஞ்சிருக்குங்க. ஓகேங்க, பாய்.